அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. கற்பொழுக்கமுள்ளவர்களின் மீது அவதூறு கூறுபவர்களுக்கு அல்லாஹுவிடம் கிடைக்கக்கூடிய தண்டனை என்ன என்று ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, சமீப காலமாக இந்த நோய் மக்களிடம் அதிகரித்திருப்பதை பார்க்கிறோம். ஆணோ பெண்ணோ ஒருவரை நமக்கு பிடிக்கவில்லை என்றால் அவரை பற்றிய தப்பெண்ணத்தை மக்கள் மத்தியில் உருவாக்க வேண்டும் என்பதற்காக பல அவதூறுகளை பரப்பக்கூடிய நிலையை பார்க்கிறோம். அதில் அவருடைய கற்பொழுக்கத்தை பற்றி மக்களுக்கு மத்தியில் பல அவதூறுகளை பரப்பி அதன் மூலம் அவரை மக்களுக்கு மத்தியில் கெட்டவராக அடையாளப்படுத்த வேண்டும். இதற்காகவே இந்த அவதூறுகள் பரப்பப்படுகின்றன. இவ்வாறு செய்பவர்களுக்கு அல்லாஹுவிடம் கிடைக்கக்கூடிய தண்டனை என்ன என்பதே கேள்வி. அன்பானவர்களே, இஸ்லாத்தை பொறுத்தவரை உண்மையில் ஒருவர் கற்பொழுக்கத்தில் தவறு செய்பவராக இருக்கிறார் என்றிருந்தாலும் அதை நிரூபிப்பதற்கு 4 சாட்சிகளை கொண்டு வர வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளையிடுகிறான். அல்லாஹுடைய இந்த கட்டளைகளையெல்லாம் காலில் போட்டு மிதித்துவிட்டு மிகச் சாதாரணமாக மற்றவர்களுடைய கற்பொழுக்கத்தை பற்றி அவதூறு பரப்பக்கூடிய நிலையை இஸ்லாமிய சமூகத்தில் பரவலாக பார்க்கிறோம். யார் இந்த வேலையில் ஈடுபடுகிறார்களோ அவர்களை பற்றி திருக்குரானுடைய 24வது அத்தியாயத்தின் 23 மற்றும் 24வது வசனங்களில் அல்லாஹ் பேசுகிறான். கற்பொழுக்கமுள்ள பெண்களின் மீது அவதூறு கூறுவோர் இவ்வுலகிலும் மறுமையிலும் சபிக்கப்பட்டவர்கள். அவர்களுக்கு கடுமையான வேதனை உண்டு. அந்நாளில் அவர்களுடைய நாவுகளும் கைகளும் கால்களும் அவர்களுக்கு எதிராக அவர்கள் செய்து கொண்டிருந்தவை பற்றி சாட்சியளிக்கும் என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான். அன்பிற்குரியவர்களே, இவ்வசனத்தில் கற்பொழுக்கமுள்ள பெண் என்ற வாக்கியம் பயன்படுத்தப்பட்டிருந்தாலும் இரு பாலாருக்கும் அது பொருந்தக்கூடியது என்பதே அல்லாஹ் நீதியாளன் என்பதற்கான அடையாளம். ஒரு பெண்ணை பற்றி தவறான முறையில் வதந்திகள் பரப்பினால் அவர்களுடைய கதி மறுமையில் என்னவாகுமோ அதே போன்று கற்பொழுக்கமுள்ள ஆண்களை பற்றி அவதூறு பரப்பினாலும் அல்லாஹ்விடம் தண்டனை கிடைக்கும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒருவர் தவறு செய்தார் என்று தெளிவாக தெரிந்தாலும் அதற்கு 4 சாட்சிகளை கொண்டு நிரூபணம் செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்ட இஸ்லாமிய மார்க்கத்தில் அல்லாஹுவின் கட்டளைகளையெல்லாம் காலுக்கு கீழ் போட்டு மிதித்துவிட்டு சர்வசாதாரணமாக அவதூறு பரப்பக்கூடிய நிலையை பார்க்கிறோம். யார் அல்லாஹுவை அஞ்சுகிறார்களோ அவர்கள் இந்த தவறுக்காக முதலில் அல்லாஹுவிடம் பாவ மன்னிப்பு கோர வேண்டும். பிறகு யாரை பற்றி நாம் அவதூறு பரப்பினோமோ அவர்களிடமும் மன்னிப்பு கோரி இதற்கான பரிகாரத்தை தேடிக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் மரணம் எப்பொழுது வரும் என்று தெரியாது. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.